1935இல் வறுமை காரணமாக நாகப்பட்டினத்துக்கு எங்கள் குடும்பம் குடிபெயர்ந்தது. எனது ஆரம்பகால பள்ளி நாட்கள் அங்குதான் துவங்கின. பள்ளி நாட்களின் போதுதான் John and the Big Umbrella என்ற ஆங்கில நாடகத்தில் நடித்தேன். அதன் விளைவாக ஸ்கேலை கையில் கத்தியாக தூக்கி பிடித்து கொண்டு நண்பர்களுடன் கத்திச்சண்டை போடுவது எனக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அதற்காக வகுப்பு ஆசிரியர் எனக்கு அவ்வப்போது பிரம்படி தருவது வேற விஷயம். நாகப்பட்டினத்தில் காலம் தள்ள முடியாத சூழலில் வறுமை வாட்டி எடுக்க மீண்டும் பழையபடி சென்னைக்கே பயணப்பட்டோம். சென்னைக்கு வந்த சில காலங்களில் சோதனை மேல் சோதனையாக என் மூன்றாவது தம்பி பிரசவத்தில் என் தாயார் காலமானார். என் குடும்பத்தில் விழுந்த பேர் இடியாக அமைந்தது அந்த சம்பவம். சோதனை தொடர்கதையாகிக் கொண்டிருந்த வேதனையை தாங்கிக் கொள்வதற்கு மிகச் சிரமமாயிருந்தது. இந்த சூழ்நிலையில் நான் தீவிரமாய் வேலை தேடிச் சென்றதில் ஒரு பெரிய மெக்கானிக் கடையில் வேலை கிடைத்தது. என் குடும்பம் சற்றே நிம்மதி பெருமூச்சு விட்டது. நான் வேலைக்கு சேர்ந்திருந்த கம்பெனி ஒவ்வொரு வருடமும் நாடகம் நடத்தும். இந்த சமயங்களில்தான் எனக்குள் அடங்கி கிடந்த நாடக ஆர்வம் மீண்டும் துளிர்க்க தொடங்கியது. அந்த ஆர்வத்துக்கு தீனி போட்டாற்போல் கம்பெனியின் நாடகத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு சமயம் அந்த நாடகத்தை காண வந்தார் தங்கவயல் லோகிதாசன். எனது நடிப்பை பாராட்டிய அவர் தனது நந்தி நாடக மன்றத்தில் என்னையும் ஒரு உறுப்பினராக சேர்த்து கொண்டு பெருமைப்படுத்தினார். நான் நாடகங்களில் முழு கவனம் செலுத்தத் தொடங்கினேன். நந்தி நாடக மன்றம் சார்பாக நிறைய படங்களில் மேடை ஏறினேன். சவுகார்பேட்டையில் கிருஷ்ணன் என்பவர் PU. Chinappa அவர்களின் பல நாடகங்களில் நடித்து கொண்டிருந்தார். அவர் மூலமாக அண்ணன் PU. Chinappa அவர்களின் அறிமுகம் கிடைத்தது. சின்னப்பா அண்ணன் சேவகி என்ற நாடகத்தில் வாய்ப்பளித்தார். நாடகங்களில் என் வளர்ச்சி தொடங்கிய போது யானை கவுனியில் துரைசாமி தேவர் என்பவரிடம் சிலம்பம், மல்யுத்தம் போன்ற வீரக்கலைகளை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். நான் பெற்ற அந்த சண்டைக்கலை பயிற்சிகளை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாடகங்களில் வெளிப்படுத்த துவங்கினேன். அண்ணன் PU. Chinappa அவர்கள் தன் மங்கையர்க்கரசி படத்தில் நடிக்கும் வாய்ப்பினை எனக்கு தந்தார். லைலா மஜ்னு படத்தில் மகாலிங்கம், திருப்பதிசாமி ஆகியோருடன் நடித்தது ஓரளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கச் செய்தது. கதாசிரியர் பரமானந்தம் 1950 முதல் 60களில் மிக பிரபலமான மேடை நாடக வசனகர்த்தா. அடுக்கு மொழியில் பரபரப்பான வசனங்களை எழுதுவதில் படிகெட்டிக்காரர். அவர் போல் பேரறிஞர் அண்ணாவுக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. அவரது வசனத்தில் உருவான நாடகம்தான் முள்முடி என்ற தொரு நாடகம். அந்த நாடகத்தில் கதாநாயகன் வேடம் எனக்கு கிடைத்தது. அறிஞர் அண்ணா தலைமையிலும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் முன்னிலையிலும் அந்த நாடகம் அரங்கேறியது. மோதிரக்கை குட்டு என்பார்களே, அப்படி ஒரு நிகழ்வாக அமைந்தது அந்த நிகழ்வு எனக்கு.
அண்ணனும் அவர் தன் பெரும் தம்பியும் அந்த நாடகத்திற்கு வருவதற்கு முக்கிய காரணகர்த்தா கதாசிரியர் பரமானந்தம் ஒருவரே. நாடகம் துவங்கிய சற்று நேரத்தில் அண்ணா புறப்பட தயாரானார். அப்போது அண்ணா மிகவும் பரபரப்பான மனிதர். அவர் 5 நிமிடம் வந்து போவதே பெரிய செய்தி. அவசர வேலைகள் அழைக்கிறது. தொடர்ந்து அருமை தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் இருந்து அமர்ந்து நாடக கலைஞர்களை சிறப்பிப்பார் என்று சிறிது நேரத்திலேயே பேச்சை முடித்து கொண்டு புறப்பட்டு விட்டார். அப்போது வெள்ளித்திரையில் புகழ்மிக்க நடிகராக விளங்கியவர்தான் புரட்சி நடிகர். அந்த காலத்தில் மேடை நாடகங்களில் வசனம்தான் அதிகமாக கோலோச்சி நின்றிருந்தது. சினிமாவில் வருவது போன்ற சண்டை காட்சிகள் மேடை நாடகத்தில் இடம்பெறுவது என்பதெல்லாம் அதிகமாக கிடையாது. நடிகர்களுக்கு ஏதேனும் ஆபத்தை ஏற்படுத்திவிட்டால் தொடர்ந்து நாடகம் நடத்த முடியாமல் போய்விடும் என்ற காரணம்தான். ஆனால் முள்முடி நாடகத்தில் வழக்கத்துக்கு மாறாக சண்டை காட்சிகள் அதிகமாக இருந்தன. கத்திச் சண்டையில் நான் வாள் வீசும் நேர்த்தியை கண்டு அடிக்கடி ரசிகர்கள் ஆரவாரம் செய்தபடி இருந்தனர். இதையெல்லாம் கூர்ந்து கவனித்தபடி அமர்ந்திருந்தார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர். நாடகம் முடிந்ததும் மகிழ்ச்சியுடன் பாராட்டி பேசிய புரட்சி நடிகர் நேராக மேக்கப் ரூமுக்கு வந்தார். அப்போது நான் மேக்கப்பை கலைத்துவிட்டு நின்றிருந்ததால் என்னை அவருக்கு சரியாக அடையாளம் தெரியவில்லை. தம்பி, இந்த நாடகத்தில் கதாநாயகனாக வேடம் போட்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டார். நான் தான் அண்ணேன் என்றேன். உடனே அவர் என் தோளை தட்டி கொடுத்து வெகுவாக பாராட்டினார். உனக்கு வாழ்வீச்சு மிக எளிதாக வருகிறதே, நீ ஏன் சினிமாவுக்கு வரக்கூடாது என்றார். நான் தயாராகத்தான் இருக்கிறேன், ஆனால் அதற்கான வாய்ப்புக்குத்தான் ஏதும் வழி இல்லை அண்ணே என்றேன். சரி, நாளை காலையில் என்னை வீட்டில் வந்து பார் என்று கூறி விடைபெற்று கொண்டார். அதுதான் புரட்சி நடிகருக்கும் எனக்குமான முதல் சந்திப்பு. பின்னாளில் அவருடன் நெருங்கிய தொடர்பு ஏற்படும் என்று நான் கனவிலும் கூட நினைக்கவில்லை. அப்போதுதான் நான் யானை கவுனியில் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தேன். நாடகங்கள் தான் எனக்கு அப்போது வாழ்க்கையாக இருந்தது. புரட்சி நடிகர் வந்து வாழ்த்திய சம்பவம் எனக்கு நல்லதொரு பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. எப்படியும் புரட்சி நடிகர் எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. யானை கவுனியில் குடியிருந்த நாட்களில் அங்கே இருந்த பைரவன் கோயிலில்தான் நான் குத்துச்சண்டை, மல்யுத்தம், சிலம்பம் எல்லாம் கற்றுக்கொண்டிருந்தேன். அப்போதெல்லாம் வெள்ளை கதராடை உடுத்தி பாகவதர் போல் நிறைய சுருள் முடியுடன் செக்கச்செவேலென ஒரு மனிதர் வந்து ஓரமாக அமர்ந்து எங்கள் பயிற்சியினை ரசித்துக் கொண்டிருப்பார். சில வேளைகளில் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருப்பார். அப்போது அவரை பார்க்கும்போது இயேசுநாதர் தியானிப்பது போல் இருக்கும்.
அவர்தான் பின்னாளில் புரட்சி நடிகராக புகழ்மிக்க கதாநாயகனாக விளங்கப் போகிறார் என்பதெல்லாம் அன்றைக்கு எனக்கு தெரியாது. நான் நாடகத்துறையில் ஈடுபாடு கொள்வதற்கு முன் சிறிது காலம் இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே சார்ஜன் ஹேவல் என்பவர் இருந்தார். கத்திச் சண்டையில் கை தேர்ந்தவர். ஓய்வு நேரங்களில் அவருடன் வாள் சண்டை செய்வதற்கு நல்லதொரு ஆளை தயார்படுத்தி கொண்டிருந்தார். அவருக்கு சகல விதத்திலும் ஈடு கொடுத்து சண்டையிட சரியான ஆளாக நான் கிடைத்தேன். அப்படி அடிக்கடி மோதிக்கொண்டிருந்ததில் பலவித நுணுக்கங்களை கற்றுக்கொண்டேன். என்னுடைய ஆர்வத்தை அறிந்து மேலும் பல நுணுக்கங்களை எனக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். அந்த நுணுக்கங்கள் சிலவற்றை நாடக மேடையில் நான் காட்டியதைக் கண்டுதான் புரட்சி நடிகர் என் மீது பற்று கொண்டார் என்று நினைக்கிறேன். அன்று புரட்சி நடிகர் சொன்னது போலவே அவரை காண அவரது இல்லத்துக்கு சென்றேன். அப்போது அவர் ராயப்பேட்டை லாய்ட்ஸ் ரோட்டில் குடியிருந்தார். புரட்சி நடிகரின் வீட்டுக்குள் நான் நுழைந்த போது அங்கே வாசலில் நின்றிருந்த ஒருவர் என்னை தடுத்து நிறுத்தினார். நான் விவரம் சொல்லியும் என்னை உள்ளே விட மறுத்துவிட்டார். நான் மனமுடைந்து திரும்பினேன். ஆனால் அவரை பார்க்கும் முயற்சியை மட்டும் கைவிடாமல் மறுநாள் அவர் வீட்டுக்கு சென்றேன். இம்முறையும் வாசலில் நின்றிருந்த அவர் என்னை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார். இப்போதுதான் ஷூட்டிங்கை முடித்துவிட்டு வந்து தூங்குகிறார், உடனே அவரை எழுப்ப முடியாது என்றார். அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் நான் வீடு திரும்பிவிட்டேன். இனி அவரை வீட்டில் சந்திப்பதை விட ஸ்டூடியோவில் தான் சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து காத்திருந்தேன். சில நாட்கள் கழித்து புரட்சி நடிகர் வாகினி ஸ்டூடியோவில் ஷூட்டிங்கில் இருப்பதாக கேள்விப்பட்டேன். உடனே சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஓடினேன். கோடம்பாக்கம் சின்ன கேட் வழியாக ரயில்வே கிராசிங்கை கடந்தபோது என்னை தாண்டிய ஒரு காரிலிருந்து தம்பி என்று ஒரு குரல். கார் சற்று தூரத்தில் ரயில்வே கிராசிங்கை கடந்து போய் நின்றது. காரின் உள்ளே இருந்து என்னை வரச் சொல்லி சைகை செய்தார்கள். நான் காரை நெருங்கி உள்ளே எட்டி பார்த்தேன். காரின் உள்ளே புரட்சி நடிகர். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது என்பார்களே, அதுபோல இருந்தது என் நிலைமை. என் நிலைமையை ஊகித்து கொண்டார் போல சிரித்தார் புரட்சி நடிகர். அப்போதே எனக்காக சினிமா கதவு திறந்து கொண்டு விட்டதாக உணர்ந்தேன். புன்னகித்தபடியே நலம் விசாரித்தார். உன்னைத்தான் வீட்டுக்கு வரச் சொன்னேனே, ஏன் வரலே என்றார். என்னன்னே, நீங்க சொல்லியும் நான் வராம இருப்பேனா? 2 முறை உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா 2 முறையும் உங்களை சந்திக்க முடியாம போயிடுச்சு. வாசல்ல இருந்தவர் என்னை உள்ளே அனுமதிக்கலேனே என்றேன். யாரது உன்னை தடுத்தது? சரி, இப்ப நீ என் வீட்டுக்கு வா, மற்றதெல்லாம் வீட்டில போய் பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.